பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நெல் கொள்முதல் செய்யவில்லை என்று எந்த விவசாயியும் எங்களுக்கு புகார் கொடுக்கவில்லை, புகாரே வரவில்லை. டெல்டா காரனான இந்த திமுக ஆட்சியில் நீங்கள் சொல்வதெல்லாம் வெற்று விளம்பரம் என்று உருட்டுகளுக்கெல்லாம் ஒரு பெரிய உருட்டாக உருட்டி இருக்கிறார் துணை முதலமைச்சர்.
கரூர் துயரத்திற்கு பிறகு விஜய் வந்து கரூருக்கு போகவே இல்லையே, வெறும் வந்து வீடியோ காலில் தான் பேசினான்னு குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட சூழ்நிலையில என் வீட்டுக்கு வாங்க, பனையூர்ல உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு விஜய் வந்து திட்டம் போட்டிருக்காராங்க.
இந்து சமய அறநிலையத்துறை கோவில்களுக்கு வழங்கப்படும் உண்டியல் காசை எடுத்து நீங்கள் காம்ப்ளெக்ஸ் கட்டலாமா கட்டக்கூடாதா என்கின்ற வழக்கில் ஒரு உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பிக்கிறது. ஆனால் ஏற்கனவே நடைபெற்று வரும் அந்த வேலைக்கும் எந்த தடையும் இல்லை என்றும் ஒரு குட்டு வைத்திருக்கிறது. என்ன நடந்தது? வழக்கின் விவரங்களை பார்க்கலாம்.
2000 கோடிக்கு திமுக அரசு ஒரு மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணுது. எங்கன்னா அது பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அதுல அமைச்சர்களும் துணையா இருக்காங்கன்னு சொல்லப்படுதுங்க.
தினமும் ஒரு கண்டென்ட்டை கொடுத்து பிரேக்கிங் நியூஸாக மாறி இருக்கிறார் விசிகவினுடைய தலைவர் திருமாவளவன். இன்னைக்கும் ஒரு பிரேக்கிங் நியூஸை கொடுத்திருக்கிறார். 10 வருடங்களுக்கு முன்பு நடந்தது தெரியுமா என்று அவரே கொடுத்து வாங்கி கட்டி கொண்டிருக்கிறார். அந்த வீடியோ இந்த வீடியோ போட்டு பல லைக்ஸ்களையும் வியூஸ்களையும் அள்ளி கொண்டு வருகிற தனியார் சேனல். விவரங்களை பார்க்கலாம். இதை பத்தி தான் இன்னைக்கு நான் பார்க்க போறோம். இது சைலைட்ஸ்.
இது சைலை.
எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் நெல் கொள்முதல் நிலையங்கள்ல போய் பார்த்து பேட்டி கொடுத்தாரு. அப்போ ஒரு அம்மா வந்து என்னோட நெல் வந்து எடுக்கலையா, முளைச்சு போச்சான்னு சொல்ல, உடனே துணை முதலமைச்சர் எல்லா வேலையும் விட்டுட்டு அந்த நீப்போ வேலையும் விட்டுட்டு நேராக அங்கே போயிட்டார். போயிட்டு பார்த்தோன்னா வாக்குகளுக்காக, விவசாயிகளின் வாக்குகளுக்காக பொய் பிரச்சாரம் செய்கிறார் எடப்பாடி கே பழனிசாமி. டெல்டாக்காரனான முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில இந்த பாச்சாலாம் பழிக்காதுன்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டி இருக்காரு. எந்த அளவுக்கு எந்தெந்த இடங்கள்ல நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யாம முளைப்பு வந்திருக்கு அப்படின்ற தகவலை போட்டோ பிடிச்சி லொகேஷன் போட்டு எக்ஸ் வலைதளத்துல பதிவு பண்ணிட்டு வர்றாங்க. சுடுகாட்டுல அந்த பிணம் எரிக்கக்கூடிய அந்த காங்கிரீட் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த இடத்துல பிண மேடை அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
பின்ன மேடை.
அந்த இடத்துல அது எந்த சுடுகாடுன்றலாம் இருக்கு, அந்த இடத்துல நெல் மூட்டைகளை அடுக்கி வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா கொள்முதல் செய்யப்படாமல் இருக்கக்கூடிய நெல் மூட்டைகளை பாதுகாப்பாக வைப்பதற்காக விவசாயிகள் இந்த வேலையை செஞ்சிருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இந்த அளவுக்கு ஆதாரத்தோட, லொக்கேஷனோட, புகைப்படத்தோட இணையதளங்கள்ல புகை வரும்போதே, அதாவது புகைப்படங்கள் ஆதாரங்கள் வரும்போதே எங்களுக்கு புகாரே வரலன்னு சொல்லி சொல்றத துணை முதலமைச்சர் அவர்களுடைய எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்ற ஒரு, அதாவது ஒரு அதிகாரம் இருக்கு அப்படின்னா குறைந்தபட்சம் அந்த தவறுகளை சுட்டி காட்டும் போது அதை தனக்கான சாதகமா எடுத்துக்கொண்டு அந்த விஷயங்களை சரி செய்வதற்கான முனைப்புகளை அரசு இயந்திரத்தை முடுக்கி விடப்படணும். 30 ரூபா மூட்டைக்கு வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் சொன்னாங்க.
இப்பயும் அது நடக்குதா அப்படின்றத பார்க்கணும். ரெண்டாவது, இப்ப இவ்வளவு நெல் மூட்டைகள் கொள்முதல் செஞ்சா அதை கொண்டு போய் வைக்கிறதுக்கான இடம் இல்லைன்னு சொல்றாங்களே, அதை நீங்க உங்களுடைய 525 வாக்குறுதிகள்ல மாவட்டந்தோறும் அந்த சேமிப்பு கிடங்குகளை அமைப்போம்னு சொல்லியிருந்தீங்களே, இப்போ அதுக்கான முயற்சிகள் ஏதாவது எடுத்தீங்களா? 4 வருஷமா செய்யல, இனிமேல் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. பருவமழை சரியான நேரத்தில் வந்துருச்சுன்னு சொல்றத ஒரு குற்றச்சாட்டா முன்வைக்கிறீங்களே, அது என்ன ஃபோன் பண்ணி ட்ரன் கால் பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜில் வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டா மழை வரும் அப்படின்னு சொல்லி கேள்விகள்லாம் வருது. இதை தாண்டி நெல் மூட்டைகள் மழையில நனையவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஒரு அமைச்சர் வந்து 1 இன்ச்சு தான் முளைச்சிருக்கு, அதிமுக ஆட்சியில் நாத்து மாதிரி முளைச்சிருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. நனையவே இல்லைன்னு சொல்றீங்க, கொஞ்சம் தான் முளைச்சிருக்குன்னு சொல்றீங்க, சுடுகாட்டில் அடுக்கி வச்சிருக்காங்க, இவ்வளவு சான்றுகள் இருந்தும் எங்களுக்கு புகாரே வரலன்னு சொல்றீங்களே ஐயா, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி நியாயமான நேர்மையான கேள்விகளை முன்வைக்கிறாங்க.
அதாவது முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, 100 கிலோ அரிசிக்கு 1 கிலோ செறிவூட்டப்பட்ட அரிசி கலக்க வேண்டும். அந்த செறிவூட்டப்பட்ட அரிசி என்ன என்றால், அந்த அரிசியை அதை மாவாக்கி அதில் பொட்டாசியம் போன்ற விஷயங்கள்லாம் கலந்து திருப்பி அரிசி மாதிரி வடிவமைத்து திருப்பி அந்த 100 கிலோ அரிசியில் கலந்தாதான் கர்ப்பிணி பெண் போன்றவர்களுக்கு வந்து அது ஊட்டச்சத்தாக இருக்கும். இதுக்கு எங்களுக்கு மத்திய அரசு வந்து அனுமதியே வழங்கலை அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. ஆனால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு, இவங்க செயல்படவில்லை, அரசு அதிகாரிகள் இந்த மழையை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு குற்றம் சாட்டுகிறார்களே அப்படின்னு சொல்லப்பட்ட சூழ்நிலை. முன்னாள் அமைச்சர் காமராஜர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஏங்க நீங்கள் வந்து ஒரு முழம் முளைச்சிருக்கு, 2 முழம் முளைச்சிருக்கு, எந்த இடத்துலையாவது உங்களுக்கு சாட்சி இருக்கிறதா, போட்டோ இருக்காங்க, ஆட்சி காலத்தில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட இன்னொரு சூழ்நிலையில முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் நெல்லு மேல செருப்பு போட்டு நடந்து போயிட்டாரு அப்படின்னு குற்றச்சாட்டலாம் அவங்க சொல்ல, அவரையும் திருப்பி அவங்க அந்த வீடியோ திருப்பி அவங்க போட்டாங்க, ஏடிஎம்கே அந்த வீடியோவை போட்டாங்க.
செருப்பை கழட்டிட்டு தானே போனாரு, பார்த்தனே.
இல்ல
என்ன குற்றம் வைக்கிறோம், அதுக்கு அரசு இயந்திரம் செய்ய வேண்டிய வேலைன்னு செருப்பு போட்டு நெல்லு மேல ஏறிட்டு இப்ப அதனால என்ன ஆயிட போகுது?
ஆமா சரி, அவங்க திருப்பி
நெல்லு கத்துச்சா, ஐயோ அம்மா கொலை பண்றாங்கன்னு கத்துச்சா நெல்லு?
இல்ல இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அதாவது மதிக்கவே இல்லை நெல் தாயை அப்படின்னு சொல்ல வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த செருப்பை கழட்டிட்டு அவர் வந்து நெல்லை பார்த்துட்டு திருப்பி அந்த சைட்டு செருப்பு போடுற காட்சிகள்லாம் போட்டுட்டு அப்புறம் தான் டிஎம்கே கொஞ்சம் IT wing குறைஞ்சிது. ஸோ ஐடி விங்னா பர்சனல் அட்டாக் எல்லாம் நெல் விஷயத்துல ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லப்படுது இல்லையா?
தமிழ்நாட்டுல மக்கள் சாப்பிடக்கூடிய அரிசியின் கிட்டத்தட்ட ஒரு 100%ல 60% மட்டும்தான் தமிழகத்துல விளைவிக்கக்கூடிய நெல் அப்படின்றது பூர்த்தி ஆகுது. அப்ப மிச்சம் 40% என்னடா ஆகுது அப்படின்னா, அவங்கெல்லாம் பொன்னி அரிசி சாப்பிட்றாங்க. பொன்னி அரிசி தமிழகத்தில் விளைவது அல்ல, அல்லது குறைவாக விளையுது அப்படின்றதான் கருத்தா இருக்கு.
ஆந்திரா போன்ற மாநிலம் விளையுது இல்லையா? ஆமா,
இப்ப அதான் சொல்ல வர, ஆந்திரா போன்ற மாநிலங்கள்ல இருந்து பண்றோம். இப்ப என்னன்னா தன்னிறைவு பெற்ற தமிழ்நாடு மிக அதிகப்படியாக நெல்லை உற்பத்தி பண்ணிட்டோம்னு சொல்லி பீத்திக்கிற நமக்கான தேவையை 40% ஆந்திரா தான் கொடுக்குது அப்படிங்கிறதா உண்மை நிலையா இருக்குது. அதற்கான வடிகால் என்ன? இப்போ நெல் பயிரிடும் போதே எவ்வளவு ஏக்கர் எவ்வளவு ஹெக்டேர் பயிரிடப்பட்டிருக்கு, அதுல எவ்வளவு மகசூல் வரும், எப்போ எடுப்பாங்க அப்படின்ற எல்லா தகவலுமே அங்க இருக்கக்கூடிய வேளாண் துறை அதிகாரிகள் எடுத்திருப்பாங்க. அது எப்போ வரும்ன்றதும் கொள்முதல் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான முன்னேற்பாடுகள் செய்யாம இப்போ போய் நீங்க எப்படி கடைநிலை அந்த பகுதிகளில் வந்து கடைமடை பகுதிகளில் தூர் வாடுறீங்க பாத்தீங்களா? இப்போ வெள்ளம் வர்றதுக்காக, அதாவது கொசஸ்தலையாறு அடையாறுல வரக்கூடிய வெள்ளம் கடல்ல போய் கலக்கிறதுக்காக இப்போ போய் தூர் வர்றாங்க. ஸோ இதையும் கூட ஏதாவது கமெண்ட்ல வந்து மறுபடியும் உருட்டுவாங்க. அதுபோல இப்போ போய் அங்க இருக்கக்கூடிய நிலையங்கள்ல சுத்தப்படுத்துறது, விஷயங்களை துரிதப்படுத்து அப்படிங்கிறத 2 மாசத்துக்கு முன்னாடியே அதை செஞ்சிருக்கணுமே ஐயா அப்படின்ற கேள்விதான் முன்வைக்கிறாங்க.
அதே மாதிரி வந்து நீர் பதம் வந்து ஒரு அரிசிக்கு நெல் பதத்துக்கு வந்து 17% தான் இருக்குது. இப்போ 22% அதிகமாக இருக்குது. இதற்கு எங்களுக்கு வந்து ஒரு தீர்வு காணுங்க அப்படின்னு மத்திய அரசுக்கு அவங்க கேட்டிருக்காங்களாம். அவங்க 3 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அவங்க வந்து இதற்கான தீர்வு என்ன என்பது காண்டால்தான் அந்த விவசாயிகளுக்கான அந்த தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் ஒவ்வொரு முறையும் கடிதம் மட்டும் ராமேஸ்வரத்துக்கு போனீங்கன்னா ஒரு கடிதம் அனுப்புறீங்க, மாம்பழ கூழ தொழிற்சாலைக்கு ஒரு கடிதம் அனுப்புறீங்க, நெல் உருவாக்கணும்னா ஒரு கடிதம் அனுப்புறீங்க. வெறும் கடிதங்கள் மட்டுமே அனுப்பி கொண்டிருக்கிற முதலமைச்சர் அவர்களே செயல்படுவது எப்போதுன்னு தான் கேட்குறாங்க. தவெக அவரோட கரூர் துயரத்திற்கு அப்புறம் அவர் போய் சந்திக்கவே இல்லை அங்கே இருக்கக்கூடிய மக்களை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அப்புறம் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக பேசியிருக்காரு, பல குடும்பங்களுக்கு அந்த தொகையெல்லாம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா கூட திமுக வந்து தொடர்ந்து வந்து அவர்களை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, போய் பார்க்கவே இல்லை, போய் பார்க்கவே இல்லை, அவர் நேரம் தாமதமானால்தான் பிரச்சனைலாம் ஏற்பட்டதுன்னு சொல்லப்பட்டது சூழ்நிலையில் இப்போ அவர் வந்து அங்கே போய் கல்யாண மண்டபங்களை கேட்டபோது எந்த கல்யாண மண்டப ஓனர்ஸும் அதை தர மறுக்கிறாங்களாம், இந்த திருப்பி ஏதாவது பிரச்சனை ஆனால் என்ன அப்படின்ட்டு. ஸோ இப்போ போய் சந்திக்க முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னா சரி நம்ம வந்து வழக்கம் போல் பனையூருக்கே வர வச்சிருவோம், அவங்கள வந்து சந்திப்போம். ஏற்கனவே வந்து துப்புரவு பணியாளர்கள் வந்து பனையூர்லாம் சந்தித்து பேசுனாங்க, அது மாதிரி எல்லாம் வந்து நீங்கள் பனையூருக்கு வந்துருங்க, நான் அங்கே வந்து பார்க்கறத விட நீங்கள் பனையூர்.
இதை நடக்கணும் தானே இவங்க இந்த செட்டப்லாம் பண்றாங்க. அப்போ இது என்ன பண்ணலாம், ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு கொடுக்குறீங்க, இதெல்லாம் நியாயமா நேர்மையா உண்மையா தகுமான்னு சொல்லி மறுபடியும் ஒரு பொருளை கிளப்பி போடலாம்.
ஆமாம், அதனால் இப்போ வந்து வழக்கமாக அவர் வந்து பனையூர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு திட்டிகிட்டு இருந்தீங்க, திருப்பி அடுத்த ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கு வந்து இது ஏற்பாடாகி விடுமா அப்படின்னு சொல்லப்படுற சூழ்நிலையில் இல்லை நாங்கள் வந்து இந்த வாட்டி வந்து சரியான முறையில் வந்து பனையூரில் வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து அவர்களை சந்தித்து அவரை நிவாரணம் வழங்குவோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் அந்த தவெக தொண்டர்களுக்கு இது கொஞ்சம் ஒரு மனசு வருத்தமாக இருக்குது, ஏன் கரூருக்கே வரலாமேன்னு சொல்லப்பட்ட சூழ்நிலை கரூரில் வந்து விஜய் போட்டியிடுவாரா அப்படின்ற கேள்வியும் நேற்று ஆரம்பிச்சிருக்காங்க.
இல்ல, அவர் கர்நாடகால தான் போட்டிடுவார்.
ஏன் கேரளாலும் போட்டியிடலாம், சிஎம்மா கூட போட்டியிடலாம், அது வேற விஷயம். ஆனால் விக்கிரவாண்டியில் போட்டியிடுவார், வி அப்படின்னா போட்டியிடுவார்னு சொன்னாங்க. இல்லை இல்லை கரூரில் போட்டிட்டாதான் அவர் வந்து செந்தில் பாலாஜியில் டஃப் தர முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கான். ஸோ கரூரா விக்கிரவாண்டியா என்ன என்பது பொறுத்து இருந்தால் பார்க்கணும்னு சொல்கிறாங்க.
கோவில் நிதியை எடுத்து வணிக வளாகங்களோ அல்லது வருமானம் ஈட்டக்கூடிய அந்த தொழில் நிறுவனங்களோ கட்டக்கூடாது அப்படின்றது ஒருத்தர் வழக்கு தொடர்றார்.
ம்
அந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்தபோது கேட்குறாங்க.
ரமேஷ்ன்றவர் அவர்.
ஆமா கேட்டிருக்காங்க, கந்தக்கோட்டம் முருகன் கோவில்ல இருக்கக்கூடிய அவங்களுக்கு அந்த கோவிலுக்கு வந்து நிறைய பக்தர்கள் காணிக்கையாக, அதாவது தானமாக நிறைய சொத்துக்களை கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
பாரிஸ்ல, இன்னும் சொல்லப்போனால் நைனியப்ப நாயக்கன் தெரு எல்லாம் இருக்கு.
தெரு, ஆமாம்.
இந்த மாதிரி சென்னை பூரா சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் தானமாக கொடுத்துருக்காங்க. அந்த அப்படிப்பட்ட அந்த இடங்களை எடுத்து காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்க.
ம்
அந்த கட்டுறதுக்கான பணமும் கோவிலினுடைய வைப்பு நிதியை பயன்படுத்துறாங்க. இது தவறு அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுக்கிறாரு.
ம்
இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி கேட்கிறாரு. அப்போது தமிழக அரசின் சார்பில் வழக்கறிஞர் ஆஜராகி அதற்கான விளக்கம் கொடுக்குறாரு. 7 கோடி ரூபாய் மதிப்பில் கிட்டத்தட்ட 80% பணிகள் அது முடிஞ்சிருச்சு. இனிமேல் அதை நிறுத்துறது அப்படிங்கிறது சரியில்லை. நாங்கள் இது மாதிரியான விஷயங்கள் செய்யறதுக்காக இந்து சமய அறநிலைத்துறையினுடைய விதியிலேயே மாற்றம் திருத்தம் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நீங்கள் செய்யக்கூடாது, இது தப்பு, இது பண்ணக்கூடாது. இந்து சமய அறநிலைத்துறையுடைய அந்த டைரக்டர் எல்லா இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய கோவில்களுக்கும் சுற்றறிக்கை ஒன்று அனுப்புங்க, இனிமேல் இது மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்றத சொல்லுங்க. ஒருவேளை அவர்கள் செய்யும் பட்சத்தில் அது நீதிமன்ற அவமதிப்பாக போகும் அப்படின்றதையும் சொல்லி சுற்றறிக்கை அனுப்ப சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கந்தக்கோட்டம் முருகன் கோவிலில் கட்ட அந்த அந்த கோவில் சார்பாக கட்டக்கூடிய அந்த கட்டுமானத்திற்கு மட்டும் தடை விதிக்காமல் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஸோ கடத்தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்ச கணக்கா இதுல அந்த மனுதாரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து வணிக வளாகங்கள் போன்ற தொழில் நிறுவனங்கள் கட்டுறீங்க அப்படின்னா அதுல வந்து கடை வாடகைக்கு எடுக்கிறாங்க, அவங்கள மூலியமா வருமானம் வருதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அப்படி வரக்கூடியவர்கள் காலப்போக்கில் வாடகையும் தர்றதில்ல, அந்த சொத்தையும் தனக்கான சொத்தாக உரிமை கொண்டாடுகிறார்கள் அப்படின்ற ஒரு வேலிடான பாயிண்ட் அவங்க முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த கந்தக்கோட்டத்தில் கந்தக்கோட்டம் கோயிலுக்கு சார்பாக கட்டக்கூடிய இந்த இடத்துலையும் 7 லட்சம் ரூபாய் வருமானம் வரும்னு சொல்லி அரசு சொல்லுது. அந்த 7 லட்ச ரூபாய் யாருக்கு வரும் அப்படிங்கிறதும் தெரியல. இந்த அளவுக்கு அதாவது பெரும்பான்மையான எண்ணத்தோட இருக்கக்கூடியவங்க மற்ற மதத்தினருக்கும் இதை செய்வார்களா? குறிப்பா இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடியவர்களும் கிறிஸ்தவர்களுக்கு இருக்கக்கூடிய இடங்களையும் இந்த மாதிரியான எடுத்து செய்ய மக்கள் நல பணிகளை செய்வாங்களா அப்படின்றதையும் தாண்டி கோவில் அதுல வந்து வரக்கூடிய வருமானத்தை பக்தர்களுக்கு பயன்பெறும் வகையில் மட்டும்தான் நீங்க பயன்படுத்தணும்னு சொல்லி நீதிமன்றம் இதை சொல்லியிருக்கு.
இல்லை, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கோயில் படத்தை மட்டும்தான் வந்து திருமண மண்டபங்கள் கட்டுறாங்க. அதே மாதிரி வணிக வளாகங்கள் கட்டுறாங்க, கல்லூரிகள் கட்டுறாங்க.
காலேஜ், ஸ்கூல்
ஸோ இதுக்கெல்லாமே ஆமாம், கல்லூரிகள்லாம் பள்ளிகள் எல்லாம் கட்ட ஆரம்பிச்சிடறாங்க. இதுக்கு பல்வேறு வழக்குகள் வந்து ரமேஷ் போன்றவர்கள்லாம் தொடுத்தும் கூட வந்து அந்த இந்து அறநிலைத்துறை அதை வந்து துச்சமான கவலைப்படுது.
கண்டுக்கிறதே இல்லை.
நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் ஒரு பெரிய கான்ட்ராக்ட் வாங்கிட்டாரு, கட்டுறதுக்கான வேலைகள்லாம் நடக்கும்போது நீதிமன்றம் அதை தடை விதிச்சோன்னு என்ன பண்ணிட்டாங்க, வேற ஒரு கான்ட்ராக்ட் அவர் மாற்றி கொடுத்தாங்க. அதாவது வரிசையில் போடுற விஷயத்துக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க.
இப்போ நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு லீக்கேஜ் இருக்கும்.
ஆமாம்
இப்போ அதுல ஒரு கட்டுறதுக்கு 10 கோடி ரூபா ஆகுதுன்னா ஒரு 2 கோடி ரூபா கமிஷன் வாங்குறாங்களோ அப்படின்ற சந்தேகம் தான் வருது.
ஆமாம், அதனால அது மாதிரி நிறுவனம் நீங்கள் கட்டுறீங்களே, இதே போல் வக்வாரிய இடங்களில் கட்ட முடியுமா?
வாங்குறாங்கன்னு யாரும் சொல்லல.
அதே மாதிரி தேவாலயங்களில் கட்ட முடியுமா? இதுக்கு மட்டும் ஏன் வந்து இளிச்ச வாயர்களா இந்துக்களை நீங்கள் கருதுகிறீர்கள் அப்படின்னு தொடர்ந்து வந்து நீதிமன்றங்கள் கேள்வி கேட்டாலும் இதை பற்றி சற்றும் கூட கவலைப்படாத இந்து அறமற்ற துறை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்து அறமற்ற துறையாக இருக்குது இது. ஏன் இந்த சேகர்பாபு அவர்கள் வந்து எல்லா விஷயத்தையும் தலையிட்டு இது மாதிரி விஷயங்களை ஈடுபடுறான்னு சொல்கிறாங்க. ஸோ பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இவங்க பாட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா சார், சென்னை சுற்றி இருக்கிற பகுதியில் ஒரு 2 பகுதிகள் தான் வந்து இயற்கையாகவே இருக்கக்கூடிய பகுதி. ஒன்று வந்து அடையார். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அந்த காடு இருக்குது தெரியுங்களா, ஆக்சிஜன் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய காடுன்ட்டு ராஜ்பவனை ஒட்டி மிகப்பெரிய காடு இருக்கின்றது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணையில் கூட சதுப்பு நிலம். அந்த இடத்துல தான் வந்து மிகப்பெரிய சதுப்பு நிலமாக இருக்கிறது.
பல வகையான உயிரினங்கள்.
ஆமாம், பல நாட்டு பறவைகள் அங்கே வந்துட்டு போகுது. வேடந்தாங்களுக்கு அடுத்தபடியாக அங்கே தான் அது பறவைகள் வந்துட்டு போகுது. அது சில பேர் கண்ணை உறுத்தி இருக்கு.
என்ன உறுத்தி இருக்குன்னா, இது எப்படா இந்த இடம் சும்மா போச்சு, கண்ணில் படாம போச்சே அப்படின்னு யோசிச்சு.
ஆல்ரெடி பல்லாவரம் ரேடியோ ரோட்ல பாதி அது பூராவே சதுப்பு நிலமா இருந்ததுதான். இப்போ அதெல்லாம் வந்து செல்வம் கொழிக்கும் ரியல் எஸ்டேட் பகுதியா மாறிடுச்சு.
ஆமா, எல்லாம் போயிடுச்சு. இல்லை நீங்க
காரணம் அந்த என்ன ஸ்கொயரு ரவுண்டுன்னு ஒன்று இருக்குமே அந்த நிறுவனம்னு சொல்றாங்க.
ஆமா 4 ஸ்கொயரா.
ஆமா,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை, அது மாதிரி இல்லை. இப்போ வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளம் பார்த்தீங்கன்னாலே நேற்று அந்த பக்கம் போனால் அந்த குளத்தை காணாமல் போயிட்டு அந்த இடத்துல இப்போ ஹோட்டல்ஸ் எல்லாம் உருவாயிடுச்சு. இத்தனையும் நான்வெஜ் ஹோட்டல் தான் அங்கே தான் இருக்குது. இங்கே கோயில் சிவன் கோயில் குளத்துல. அது மாதிரி இவங்களுக்கு கண்ணுக்கு உறுத்தின அடுத்த இடம் இந்த சிறப்பு நிலம் ராம்சார் அந்த இடம் அப்படின்னு சொல்லப்படுது. பிகேடிட் அண்ட் லிமிடெட் அந்த கம்பெனிக்கு வந்து 2000 கோடி ரூபாய்க்கு அது டெண்டர் விட்டுருக்காங்களாம் அது ரியல் எஸ்டேட்டுக்கு. இது எப்படி நீங்கள் விட முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ தலைவராக இருக்காரு நம்ம சேகர் பாபு, அவருக்கு இதுதான் உள்ளே வருது அந்த சிஎம்டிஏவும். அவரும் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காரு இந்த விஷயத்தில். தங்கம் தென்னரசு வந்து இதுக்கு வந்து கான்ட்ராக்ட்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ அமைச்சரெல்லாம் ஒரு கூட்டு கொள்ளையாக அது வந்து 2000 கோடியை மிகப்பெரிய நிலவாக வந்து ஆட்டையை போடுறதுக்கு தயாராக இருக்காங்க.
சிஎம்முக்கு இன்னும் சில சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு எல்லாத்துக்குமே லெட்டர் எழுதியிருக்காது அறப்போர் ஜெயராமன், எதுக்குமே பதில் இல்லை. இதுல என்னன்னா வேற மாதிரியான உருட்டல்களும் வேற மாதிரியான கேள்விகளையும் தான் முன்வைக்கிறாங்களே தவிர சதுப்பு நிலத்துல வீடு கட்டுறதுக்கு யார் அனுமதி கொடுத்தா அப்படின்ற கேள்விக்கு ஸ்ட்ரெயிட்டான பதில் இல்லை.
ஏற்கனவே சதுப்பு நிலங்கள் பல வீடுகள் இப்போ வந்து திமுக ஆட்சி இருக்கும்போது கட்டிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மழை பெய்தால் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை தான் அந்த இடம் இருக்குது இல்லையா?
சென்னையில இப்ப பேசக்கூடிய இப்ப எதிர்கொள்ளக்கூடிய முழுமையான விஷயம் என்ன? இப்ப இவங்களே சொல்றாங்க திட்டமிடப்படாத நகரமயமாக்கல் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க 2000 கோடி ரூபாய் வாங்கிட்டு நீங்க எதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற கேள்விகள் வருது. இத சரி பண்றதுக்கான முயற்சிகள் எடுக்கலைனாலும் பரவாயில்ல, பிரச்சனையை மேலும் சிக்கலாக்கி, அதாவது 2 நாள்ல சாக போறோம்னா இன்னைக்கே சாகலான்னு சொல்ற மாதிரி மீண்டும் சதுப்பு நிலங்களை உருவாக்குவதற்கான முயற்சிகளையோ அதை பாதுகாப்பதற்கான முயற்சிகள் எடுக்காம இருக்கிறதையும் பாழ் பண்ணுவதற்கான முயற்சிகளை எடுக்குதே அப்படின்ற வருத்தம் நமக்கு இருக்கு.
ம்
கண்டென்ட் கிங்காக இருந்த அதிமுகவை ஓரம் கட்டிவிட்டு நான் தான் கொடுக்கிறேன் கண்டென்ட், இந்தா பிடிச்சுக்கோ என்று சில தினங்களாக பிரேக்கிங் நியூஸாக வலம் வந்து கொண்டிருப்பதுதான் விசிகாவினுடைய திருமாவளவன். 10 வருடங்களுக்கு முன்னாடி எங்கெல்லாம் சிவன் விஷ்ணு கோவில்கள் இருந்ததோ அதெல்லாம் முன்பு புத்த விகாரங்களாக இருந்தன. அதை நீக்கிவிட்டுத்தான் அவர்கள் கோவில் கட்டியிருக்கிறார்கள். அதையெல்லாம் அகற்றிவிட்டு மீண்டும் அங்கு புத்த விக்கிரகங்களை வைக்க வேண்டும் என்று சர்ச்சைக்குரிய வகையில் பேசுவதாக சொன்னார் சொல்லி இவர் ஏதோ கருத்தை சொல்ல, அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின பேசின வீடியோ எடுத்து போட்டு டேட்டையும் போட்டு, ஐயா நீங்க தான் பேசுறீங்க பாருங்க, ஏஐல நாங்கள் இது கிரியேட் பண்ணணும்னு சொல்லி போட்டு விட்டாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான தகவல், அதாவது நேத்து கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, தயாரிப்பு, வெளியீடுன்ற அளவுக்கு வந்த அந்த திரைப்படத்துல ஒரு சிறிய மாற்றத்தை செய்திருக்கிறார் திருமாவளவன். என்ன அப்படின்னா, அந்த அதே தான் அந்த சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட் முன்னாடி நடந்த அந்த இருசக்கர வாகன இடிப்பு சம்பவம்.
மோதல்
அதுல பாத்தீங்கன்னா அந்த சம்பவமே எனக்கு தெரியாது. நான் உக்காந்துருந்தேன், 20 வினாடிகள் தான் அது நடந்திருக்கு.
போயிடுச்சு வண்டின்ட்டாரு.
ஆமா, என்னோட வண்டியிலிருந்து யாரும் இறங்கவே இல்லை, என்ன நடந்ததுனே தெரியல, நானே அந்த பிரபலமான சேனலுடைய செய்தியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு மறுபடியும் ஒரு குண்டு.
அதுவும் 2:34க்கு நடைபெற்ற சம்பவம் 2:39க்கு வந்துருச்சு, எப்படி எடுத்தது யார் அப்படின்னு கேட்டிருக்காரு.
இதுக்கு ஏற்கனவே சம்பந்தப்பட்ட நிறுவனம் எங்கிருந்து அந்த நியூஸ் வந்துச்சு, அதோட ஸ்கிரீன்ஷாட், எப்போ ஆன்லைன்ல பிரேக் பண்ணாங்க அதனுடைய ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் எடுத்துப்படி இதில் பத்தி நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம், இருந்தும் தெரியாத மாதிரி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அதுல ஒரு வார்த்தையை போட்டு, எதுக்குங்க அது? செய்தி நிறுவனத்தில் இருக்கிறவங்க செய்தியில கொண்டு சேர்க்க தான் செய்வாங்க. நீங்க திரும்ப திரும்ப விளக்கம் கொடுக்கிறேன் என்று இடியாப்ப சிக்கலாக இந்த ஒரு பிரச்சனையை ஏன் இப்படி கொண்டாடுகிறீர்கள், கொண்டு போய் சேர்க்கிறீர்கள் அப்படின்ற கேள்வி முன் வச்சிருக்காங்க. திரும்ப திரும்ப அவர் மாட்டிக்கினே இருக்கிறார். அதாவது என்னன்னா, இன்னொரு வீடியோ இந்தாங்க, நீங்க இது மட்டும் தான் பேசுறீங்களா, இதையும் நீங்க தான் பேசுறீங்கன்னு சொல்லி இன்னொன்று போயிடுறேன். என்ன அப்படின்னா, உருண்டையா இருந்தா அது வந்து தர்கா, உயரமா இருந்தா அது வந்து சர்ச்சு, பலான பலான சிலை இருந்தா அது கோவில் அப்படின்னு இவர் பேசின வீடியோ எடுத்து போட்டு இதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுங்க, அடுத்தது நாளைக்கு கண்டென்ட்டா இருக்குன்னு சொல்லி அவங்க போட்டாங்க. ஸோ இதுக்கு என்ன சொல்ல போறாருன்றது தெரியல.
இல்ல, இன்னொரு விஷயம் கூட சொல்லிருக்காரு, இந்து தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய பெண்களை பற்றி ஆபாசமா பேசியிருக்காரு இல்லையா, அதுவும் வந்து அண்ணன் மாற்றுறதுக்கு சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமா, கருப்பு இருந்தா மட்டும்தான் விபச்சாரம் அப்படிங்கிற செய்தி வரும்னு சொல்லிட்டு அதுக்கு இவர் கொடுத்த விளக்க உரையும் எடுத்து அதையும் போட்டாங்க. பீப் ரெண்டு வார்த்தை போட்டு போட்டாங்க. ஸோ தொடர்ந்து சர்ச்சைகளுக்குள்ளாகி இருக்கும் திருமாவளவன் அவர்களை காப்பாற்றப் போவது யார்? ஒரே ட்ரோல் மெட்டீரியலாக தாவேக்காவையும் தாண்டி முன்னிலை பெறுகிறாரா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் வருது. இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.